Hello friends, welcome to my channel. Nagercoil special உள்ளி தீயல் செய்யலான்னு இன்றைக்கி எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். உள்ளினா சின்ன வெங்காயம், நல்ல பொடியாக உள்ள சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு முடி தேங்காய் திருகி வச்சுருக்கேன். புளி ஊற வச்சுருக்கேன். இப்போ தேங்காயை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு மூடி தேங்காயும் நல்லா ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். முதல்ல இந்த குழம்ப வந்து நீங்கள் மூணு நாளைக்கு வெளியில் வச்சே சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். நல்ல ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் போட்டு வதக்கணும். கொஞ்சமாக வைக்க போகிறதுனால எனக்கு ஒரு மூடி தேங்காய் போதும். நான் இதை விட நெத்து காயாக இருந்தால் இந்த குழம்பு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் தேங்காய்னால வதங்குறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுது பாருங்கள். ரெண்டு ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரு மூணு பூண்டு பல், ரெண்டு பக்கம் மொயில கட் பண்ணிவிட்டு தோலோடு தான் போட்டிருக்கேன். இதில் மிளகாத்தூள் மல்லித்தூள் தனித்தனியாக வச்சுருக்கிறவங்க போட்டுக்கலாம். ஆனால் நான் ரெண்டும் கலந்து குழம்பு மிளகாய்த்தூளாக வச்சுருக்கிறதுனால ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன் இதுலேயே. பாருங்கள், இப்போ நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணி ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். மூணு நாள் ஆனாலும் வெளியிலே வச்சுருந்தாலும் இந்த குழம்பு கெட்டு போகாது. பாருங்கள், தீயல் குழம்பு வைக்க இப்போ அடுத்தது வறுத்ததை அரைச்சாச்சு. இப்போ வாணலில் எண்ணெய் கொஞ்சம் நிறைய விட்டால் தான் அந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் கக்கி வரணும் குழம்பு அப்படி கெட்டி ஆகும்போது. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம், கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம், ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டு தாளிச்சுக்கலாம். இப்போ சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். சிம்மில் போட்டு நல்லா வதக்கணும். பாருங்கள், ரொம்ப சின்ன சின்ன வெங்காயனால சீக்கிரமாக வதங்கிடுச்சு. இதே இது பெரிய பெரிய வெங்காயம்னா லேட்டாகும் வதங்க. ரெண்டு பேருக்குள்ள அளவுக்கு தான் இந்த குழம்பு இன்றைக்கி நான் வச்சுருக்கேன். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வதக்கி அரைச்ச தேங்காயை இதில் ஊற்றிடலாம். அரைச்ச தேங்காயை ஊற்றியாச்சு. இப்போ உப்பு போட்டுக்கலாம். இப்போ கொதி வந்துருச்சு. இப்போ பாருங்கள், கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதித்து கெட்டியாக வரும்போது எண்ணெய் கக்கி வரும். அப்போ இந்த உள்ளி தீயல் குழம்பு செமையாக இருக்கும். மூணு நாள் நாளும் நீங்கள் வெளியில் வச்சு சாப்பிட்லாம். இப்போ நல்லா கொதித்து வரட்டும். இப்போ குழம்புல மஞ்சத்தூள் போட மறந்துட்டோம், இப்போ போட்டுக்கலாம். இன்னும் கொதி வரல. பாருங்கள், குழம்பு இன்னும் வற்றி வரணும். வெங்காயம் அப்படியே முழுசாக கிடக்கு. சூப்பராக இருக்கும். தோசைக்கும் வச்சு சாப்பிட்லாம் இந்த குழம்பு. மூணு நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம். குழம்ப பாருங்கள், அப்படியே எண்ணெய் கக்கி கெட்டி ஆகிட்டு வருது. இன்னும் கொஞ்சம் கெட்டி ஆகட்டும். சூப்பரான வெங்காய தீயல், உள்ளி தீயல். பாருங்கள், சூப்பரான உள்ளி தீயல் குழம்பு வச்சாச்சு. நல்லா வற்றி கெட்டியுமாக வந்திருக்கு பாருங்கள். பார்க்கவே தேன் மாதிரி இருக்குது. இப்போ கருவேப்பிலையை போட்டு ஆஃப் பண்ணி இறக்கிடலாம்.
இந்த மாதிரி உள்ளி தீயல் குழம்பு நாகர்கோவில் ஸ்பெஷல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.